எல்லா புகழும் இறைவனுக்கே. இஸ்லாமிய உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ஜாஸ்மின். இவ்வுலக வாழ்க்கையில் எவ்வளவு பேர் நம்முடன் இருந்தாலும் உதவினாலும் சந்தோஷப்படுத்தி பார்த்தாலும் நம் அனைவருடைய குறிக்கோள் என்பது ஒன்றுதான், மறுமையில் சொர்க்கம் வேண்டும். அதற்கும் அல்லாஹ் நமக்கு கொடுத்திட்ட இலகுவான வழி என்பது குர்ஆன் ஓதுவதும் அதன் வழி நடப்பதுமே ஆகும். அதனால வாங்க நம்ம குர்ஆனை எழுத்து கூட்டி கூட்டி ஓத ஆரம்பிக்கலாம். அதற்கும் AllahPodhumanavan.
வாங்க இன்றைய பாடத்துக்கு போகலாம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது சா ஷா. ஓகே, இதை வந்து நம்ம அரபி லெட்டரில் பார்த்தீங்கன்னா மெயின் லெட்டர்ஸ் கொடுத்துருப்பாங்கல்ல, அங்கே பார்த்தீங்கன்னா சீன்னு கொடுத்துருப்பாங்க. அதே போல் இது மூணு இதே மாதிரி எழுத்து வந்துட்டு மேலே 3 புள்ளி வந்துச்சுன்னா ஷீன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நான் எப்படி நினப்பு வச்சுப்பேன்னு சொன்னால், இதில் தமிழில் எழுதும்போது சா போடுவோம் இல்லையா, இந்த மாதிரி ஒரு சா வட எழுத்து சா சா சா, இதுதான் சான்னு நினச்சிப்பேன். இது தலைகீழ திருப்பி போட்டாக்க இந்த மாதிரி வந்துரும்னு நினைப்பேன். இல்லைன்னு சொன்னால் பாருங்களேன், யா தமிழில் எழுதும்போது யான்னு எழுதுறோம்ல, யா மாதிரியே எழுதிட்டு இப்படி ஒரு இன்னொரு ஒரு நம்ம இது போட்டாக்க நம்ம யான்னு தானே சொல்கிறோம். இந்த ஒரு இது மட்டும் வந்துச்சுன்னா இந்த ஈ சேருது இல்லை, வரும்போது இந்த ஒரு குறி மட்டும் வந்துச்சுன்னாக்க யா சொல்கிறோம்ல, அது ஒன்று சேர்த்துக்கிறோம். இந்த யாவோட இந்த யாவை அரபி எழுத்து யாவுடைய வளைவை சேர்த்துக்கிறோம், அவ்வளவுதாங்க. அதை சேர்த்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ scene, okay, scene C, okay scene. அதே போல் இதை வந்து ஷீன் சொல்கிறோம். சீன் ஷீன். ஷோ பண்ணாதீங்க, ஷைனப் பண்ணுங்க சொல்கிறோம்ல, அதுதான் ஷா ஷா ஷா. ஓகே, இது சா, இங்கிலீஷில் எழுதுனா சா, இது ஷா. ஓகே, அவ்வளோதான், ரெண்டுக்கும் வித்தியாசம். சா ஷா சா ஷா. ஓகேங்களா? அப்படியே பாருங்க, அந்த யாவை மாதிரியே போட்டுட்டு ஒரு வளைவு சேர்த்துக்கிட்டு மேலே ஒரு கமா வந்துச்சுன்னா இஷ் is is is. Okay, நம்ம தமிழில் எழுதுவோம்ல இஸ், அவ்வளோதான் இஸ். இது மேலே ஒரு கோடு வந்துருச்சுன்னா சா சா. ஓகேங்களா? அதே போல் ஒரு சாவோடைய ஒரு அலிஃப் சேர்ந்துருச்சுன்னா சான்னு சொல்கிறோம். சா ரொம்ப சிம்பிளாக சான்னு சொல்கிறோம். சார் சா சார் சொல்கிறோம்ல, அப்போ இந்த மேலே ஒரு அலிஃப் சேர்ந்துட்டு ஒரு கோடு வந்துச்சுன்னா சா. அதே போல் சாக்கு ஒரு கோடு வந்துட்டு ஒரு கமா மாதிரி ஒரு நீட்டாக வந்துருச்சுனாலும் சான்னு சொல்கிறோம். ரெண்டுமே ஈக்குவல் தான் சா. இங்கே கீழே கோடு வந்துருச்சுன்னா சி சி, அவ்வளோதான் சி.
அப்புறம் ஒரு சியோட ஒரு ஈ சேரும்போது சி ஆகுது, சி ஆச்சு. அதே போல் சா மாதிரியே போட்டு மேலே ஒரு கொக்கி வந்துச்சுன்னா சு. ஓகே, சு. அதே போல் சூவோட ஒரு இவ்வு சேர்ந்துச்சுன்னா சூவு. ஓகே, சூவு, அவ்வளோதான். அதே போல் சா போட்டு மேலே ரெண்டு கோடு வந்துச்சுன்னா சன்ன, சன்ன. அதே போல் இந்த சா மாதிரி வந்து கீழே ரெண்டு கோடு வந்துச்சுன்னா சின்ன, சின்ன. அதே போல் மேலே ரெண்டு கொக்கி போல் வந்துச்சுன்னா சுன்ன. ஓகே, அவ்வளோதான். இப்போ இங்கே பாருங்க, இது ஷா. இந்த ஷாவும் இந்த பாம் ஒரு எழுத்து பார்த்துருக்கோம் நம்ம முன்னாடி பாடத்துங்களில் கொடுத்துருப்பேன் பாருங்க. அதில் ஒரு பா மாதிரி போட்டு நம்ம தமிழில் எழுதுகிற பா மாதிரி வந்து மேலே ஒரு 3 புள்ளி வச்சு வந்துச்சுன்னு சொல்லிட்டு மேலே ஒரு கோடு வந்துச்சுன்னா சான்னு சொன்னோம். அதாவது தாவும் இல்லாமல் சாவும் இல்லாமல் நடுவில் வச்சு சொல்லணும். ஆமாவா இல்லைங்களா? சான்னு சொன்னேன். அதே போல தான் பாருங்க, 3 புள்ளி மேலே வச்சு வர்ற ரெண்டே ரெண்டு எழுத்து தான் அரபி எழுத்துல வருது. ஓகேங்களா? ஒன்று ஷாவுக்கு வரும், இன்னொன்று சாவுக்கு வரும். அதாவது தாவும் இல்லாமல் சாவும் இல்லாமல் சொல்கிற எழுத்துக்கு வரும். இது ரெண்டையும் வச்சு நம்ம அடையாளம் கண்டுபிடிச்சிக்கலாம். இது எப்படின்னா சேர்த்து எழுதும்போது பாருங்களேன், இந்த யா மட்டும் வந்து அடுத்த எழுத்தோட சேர்ந்து மேலே புள்ளி வந்துடும், 3 புள்ளி வந்துடும். ஓகேங்களா? அப்போ ஷான்னு நினப்பு வச்சுக்கணும். இதே நம்ம தமிழில் எழுதுகிற மாதிரி பா, இதில் பாதி வரைக்கும் வந்து அடுத்த லெட்டரோட சேர்ந்துட்டு மேலே 3 புள்ளி வந்துருச்சுன்னா அது வந்து சான்னு சொல்கிறோம். பாருங்க, இங்கே சேர்ந்துருக்கோம். இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா? பா மாதிரி, ஆனால் பாதி வரைக்கும் தான் வரும், அடுத்த எழுத்தோட சேர்ந்துரும். மேலே 3 புள்ளி வந்து ஒரு கோடு வந்துருச்சு. அப்போ இது சா. இது முன்னே நம்ம படிச்சிருக்கோம். ஓகேங்களா? இது என்னது? சா. சா தாவும் இல்லாமல் சாவும் இல்லாமல் சொல்லணும். இங்கே பாருங்க, ஷா யா மாதிரியே தமிழில் எழுதுகிற யா மாதிரியே போட்டு 3 புள்ளி வந்திருக்கும், அதுக்கு மேலே ஒரு கமா வந்திருக்கு. அப்போ இது என்னன்னு சொல்கிறோம்? இஷ்ன்னு சொல்கிறோம். இஷ், இஷ். ஓகேங்களா? இதே மாதிரி பாருங்க, சா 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 தானே, சா. ஓகே, இப்போ இது ரெண்டு எழுத்தும் நினப்புக்கு கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. அதே போல் பாருங்க, இந்த ஷா, ஷாவுக்கு மேலே ஒரு புள்ளி வந்துச்சுன்னா இஷ், இஷ். அதே போல் ஷாக்கு மேலே ஒரு கோடு வந்துச்சுன்னா ஷா. அதே போல் ஷாவோட ஒரு அலிஃப் சேர்ந்துச்சுன்னா ஷான்னு சொல்கிறோம். அதே போல் தான் ஷாவுக்கு மேலே ஒரு கமா மாதிரி நீட்டாக வந்துச்சுன்னாவும் ஷா சொல்கிறோம். இது ரெண்டுமே ஈக்குவல் தான். ஷா ஷா. ஓகேவா? இதுக்கு என்ன போட்டுக்கிறோம்? SHAA Shah. இது ஷா, இது இஷ் இஷ். ஓகே, இஷ் ISHன்னு போட்டுக்கலாம். ஓகே, இஷ் ஷா ஷா. ஓகே, இது ஷி, கீழே கோடு வந்துருச்சு, அப்ப she she சொல்கிறோம். அதுக்கு அடுத்தது இது ஷீயோட ஒரு ஈ சேர்ந்துருச்சு, ஷீ ஆயிடுச்சு, அப்ப ஷீன்னு போட்டுக்கிறோம். இது மேலே ஒரு கொக்கி போல வந்ததுனால ஷூ ஆக்கிக்கிறோம். ஓகே, ஷூ. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது இது ஷாக்கு மேலே ரெண்டு கோடு வந்தா ஷன்னு ஷன்னு. அதே போல் ஷாக்கு கீழே ரெண்டு கோடு வந்தா ஷின்னு ஷின்னு. அதே போல் ஷாவுக்கு மேலே ரெண்டு கொக்கி போல் வந்துச்சுன்னா ஷுன்னு. ஓகேங்களா? இப்போ ரெண்டு எழுத்து படிச்சிட்டோம். என்ன இது? ச ஷா ச இஸ் இஷ் ச ஷா சா. இதுவும் சா, இது ஷா ஷா. இது சி she, இது சி, இது ஷீ, இது சு, இது ஷூ, இது ஷூவு. இவ்வு சேரணும். இங்க ஒன்று விட்டுட்டேன் பார்த்தீங்களா? ஷூவு ஷூ எழுத விட்டுட்டேன். எப்படி போடணும்? ஷூவுக்கு இப்படி போட்டுட்டு இப்படி வருது இல்லை, வந்த உடனே இது மாதிரியே தான் பார்த்துக்கோங்க. ஷூவு இது மேலே 3 புள்ளி வந்துடும். ஷூவு ஏன்னா இங்கே எழுத நான் விட்டுட்டேன். எப்படி சூவு சொல்கிறோமோ அதே போல் ஷூக்கு மேலே இவ் பக்கத்தில் இவ்வு வந்துச்சுன்னா ஷூவு. சன் ஷன் சின் ஷின் சுன் ஷுன். சரிங்களா? இந்த மாதிரி நான் சொல்லி கொடுக்கும்போது ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக்ஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை பெரிய இஷ்யூவாக எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா நம்ம படிக்க படிக்க உங்களாலேயே உங்களை திருத்திக்க முடியும். சரிங்களா? இப்போ பாருங்களேன், நான் எழுதி வச்சிருந்தேன், ஆனால் பாருங்கள் இந்த இடத்துல நான் ஷூவு எழுதுறதை விட்டுட்டேன்.
ஆமாவா இல்லைங்களா? இந்த மாதிரி மறதி வரும், வந்துச்சுன்னா உங்களை நீங்களே திருத்திக்க முடியும். ஓகேங்களா? இன்ஷா அல்லாஹ். அதனால அரபி எழுத்துக்கு பயப்பட வேண்டாம். அதுலேயும் குர்ஆன் ஓதும்போது பயப்படவே வேணாம். AllahPodhumanavan. ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளை கரெக்டாக நிறுத்தி நிறுத்தி நம்மளை பக்குவப்படுத்தி ஓத வைப்பான் பாருங்களேன். அதற்கு அல்லாவே போதுமானவன். சரிங்களா? அடுத்த எழுத்து நம்ம என்ன பார்க்குறோம்னா எல் பார்க்குறோம். அதாவது அரபியில் வந்து அரபி லெட்டரில் வந்து பாருங்களேன், இந்த பழைய காலத்து கொடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கைப்பிடி இருக்குல்ல, இப்படி தானே இருக்கும் பழைய காலத்து கொடையிலெல்லாம். இப்போ இருக்கிறதெல்லாம் இப்படி இல்லை, இதோட முடிச்சுட்டு ஒரு ஒரு கயிறு மாதிரி இருக்கும், அதில் மாட்டி விடுற மாதிரி. ஆனால் முன்ன இருந்ததில் பாருங்களேன், இது கைப்பிடி மாதிரி இப்படி மாட்டி விடலாம். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும். இதுக்கு பேர் லாம்னு சொல்லிட்டு பேர். ஆனால் நம்ம லாம்னு சொல்லிட்டு குரானில் ஓத மாட்டோம், லா லா இல் லா அப்படிதான் நம்ம ஓதுவோம். சரிங்களா? அதனால இதை வந்து லான்னு நினப்பச்சுக்கோங்க. ஓகே, எல்ல நான் வந்து எல்லுன்னு நினப்பச்சுப்பேன். எல்லுக்கு மேலே ஒரு கமா வந்துச்சுன்னாக்க இல்லை. ஓகே, இல்லை. அதே போல் லா, லாக்கு மேலே ஒரு கோடு வந்துருச்சுன்னா இது லா ஆச்சுங்களா? அதுக்கு அடுத்தது பாருங்க லா. லான்னு சொல்லும்போது எல்லாத்துக்கூடயுமே பாருங்களேன், ஷான்னு சொன்னால் ஒரு அலிஃப் சேரும், ஆமாவா இல்லைங்களா? அதே போலதான் லா, இது லா, இது கூட ஒரு அலிஃப் சேரும்போது லா ஆகுது, லா ஆகுது. இப்படியும் போடலாம் பாருங்க. எல் போட்டுட்டு மேலே ஒரு கோடு போட்டுட்டு ஒரு கமாவை நீட்டி போட்டோம்னா அதுவும் லா தான். அதே போல் ஒய் மாதிரியே பாருங்களேன், இந்த எல் இப்படி வந்துட்டு ஒரு அலிஃப் சேருது, இது அலிஃப், ஒரு கோடு வந்துருச்சு. அதுக்கு மேலே ஒரு கோடு வந்துச்சுனாக்க இது லா. பாருங்க, லா இப்படியும் போடலாம், இப்படியும் போடலாம், இப்படியும் போடலாம். சரிங்களா? அதே போல் லாவுக்கு கீழே ஒரு கோடு வந்தால் லீ. ஓகே, அதே போல் லீ பாருங்களேன், லீ எப்படி வருது சேர்த்து எழுதும்போது பாருங்க, லீக்கு ஒரு கோடு மாதிரி வந்து ஒரே ஒரு சின்ன வளைவு வந்திருக்கும், அலிஃப் மாதிரியே தான், ஆனால் ஒரு சின்ன குட்டி வளைவு தான் வந்திருக்கும். அதோட இந்த கீழே இருக்க யாவோட கீழே இருக்க வளைவு வந்துருச்சு பாருங்களேன். இப்போ இந்த எழுத்துக்கு கீழே ஒரு கோடு வர்றதுனால இது லீ. ஓகே, இது யா, யாவுக்கு மேலே புள்ளி வர்றதுனால ஈ. அப்போ வந்து இது என்னது? லீ ஆச்சு. இது லீ, இது லீ ஆச்சு. ஆனால் வந்து நம்ம குரானில் ஓதும் போது பார்த்தீங்கன்னா இந்த யா இருக்குல்ல, இது வந்திருக்கும், ஆனால் கீழே ரெண்டு புள்ளி வச்சிருக்க மாட்டாங்க. மேலே மட்டும் ஒரு புள்ளி இருந்துச்சுன்னாலும் அது ஈ தான். நல்லா நினப்பச்சுக்கோங்க. இதில் வந்து ஈக்கு இந்த இது ரெண்டு புள்ளி வராமையே மேலே கீழெல்லாம் குறி வரும். ஓகே, அப்படின்னாலும் அதுக்கு வந்து நம்ம ஈன்னு சொல்லிக்கணும். ஓகேங்களா? அதே போல் எள்ளு போட்டு மேலே ஒரு கொக்கி போல் வந்துச்சுன்னா லூ. அதே போல் லூக்கு கூடவே ஒரு இவ்வு வந்துருச்சுன்னா லூவ. ஓகே, அடுத்தது இதுக்கு மேலே லாவுக்கு மேலே ரெண்டு கோடு வந்துச்சுன்னா லன்னு லன்னு. அதே போல் இங்கே லாவுக்கு நம்ம சொன்னோம்ல, இதே தான் இந்த லா சொன்னோம், இதுவும் லா தான். இங்கே ரெண்டு கோடாக வந்து ஒரு கோடுக்கு பதில் ரெண்டு கோடாக வந்துருச்சுன்னா லன்னு. இங்கேயும் லான்னு இழுத்தோம் இல்லையா, ரெண்டு கோடாக வந்துருச்சுன்னா லன்னு லன்னு. ஓகே, இதுவும் லன்னு தான், இதுவும் லன்னு தான். ஓகேவா? அதே போல் லாக்கு கீழே ரெண்டு கோடு வந்தால் லின்னு லின்னு. அதே போல் லாவுக்கு மேலே ரெண்டு கொக்கி போல் வந்துச்சுன்னா லுன்னு. ஓகே, இப்போ புரிஞ்சிச்சுங்களா? இப்போ பாருங்க, அப்போ எல்லா எழுத்துலேயுமே 10 லெட்டர் நினைப்பிச்சுக்கோங்க. பாருங்க, இல், லா, லா, லி, லீ, லு, லூவ், லன், லின், லுன். ஓகே, ஓகேங்களா? இப்போ நம்ம குர்ஆன் ஓத போகலாம், சரிங்களா? வாங்க, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அல் பக்கரால 234லேருந்து 235 வரைக்கும் பார்க்க போகிறோம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் இரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் இரஹீம். வ இல் ல தி இ ந வல்லதீன யு த வ இஃப் ஃப இவ் ந யுத யுத வ ஃப ஃபௌன மி இன் கு இம் மின்கும் வ ய த ரு இவ் ந வ யதரூன அ இஸ் வ ஜை ய த ர இப் ப இஸ் ந அஸ்வா ஜை யதரப் பஸ் பஸ் ந பி அ இன் ஃபு சி he இன் ந பி அன் ஃபு சி ஹின்ன அ இர் அர் ப அ த அர் ப அ த அ இஷ். இன்னைக்கு படிச்ச எழுத்து. ஓகேங்களா? அஷ் ஹு ரிவ் ரி இவ் வ அ இஷ் ரா. இங்க பாருங்க, இன்னைக்கு படிச்ச எழுத்து இஷ். ஓகே, இஷ் இஷ் அர்ப அத்த அஷ் ஹுரிவ் வ அஷ்ரா. ஏன்னா முடியும் போது மேலே ரெண்டு கோடு வந்துச்சுன்னா இர்ருன்னு முடிக்க வேணாம், முடிக்கிறதுனால ரான்னு சொல்லிட்டு இழுத்துடுறோம். சரிங்களா? ரா.
ஃப இ தா ஃப இதா ப ல இக் ந பலக்ன அ ஜ ல ஹு இன் ந அஜலஹுன்ன ஃப லா ஃபலா. இன்னைக்கு படித்த லா பார்த்தீங்களா? லா எல்லோட ஒரு அலிஃப் சேர்ந்துருச்சு. அப்போ லா ஃபலா அடிக்கடிக்கு வரும் பாருங்களேன் இந்த லா எழுத்து பாருங்க. ஃபலா ஜு நா ஹ ஜுனாக அ லா லா பாருங்க. லா இ ஈக்கு ஒரே ஒரு சின்ன கோடு மாதிரி தான் பாருங்களேன், வளைவு மாதிரி தான். கீழே ரெண்டு புள்ளி வந்ததுனால அதை நம்ம ஈ ஆக்கிக்கிட்டோம். ஓகே. அலை கு இம் அலைக்கும். ஃபி இ ஈ பாருங்க எப்படி வந்திருக்கு. நடுவில் ஒரு எழுத்து மாதிரி கூட இல்லை, ஒரு வளைவு தான். அதுக்கு மேலே புள்ளி வந்துருச்சு, கமா மாதிரி வந்துருச்சு, கீழே ரெண்டு புள்ளி வந்துருச்சு. அப்போ அங்கே ஒரு எழுத்து இருக்கு. அதனால அந்த புள்ளிங்களை நினப்ப வச்சுக்கிட்டா போதும். ஃபீமா ஃப அ இல் பாருங்க, இல் ந ஃப அல் ந ஃபி ஈ ஃபி அ இன் ஃபு சி. இன்னைக்கு படித்த சி பாருங்க, யா மாதிரி வந்து கீழே ஒரு கோடு வந்துருச்சு. ஓகே. அன்ஃபுசிஹி இன் ந ஹின்ன பி இல் இல் பாருங்க, எல் பி இல் பில் மா இக் ரு இவ் இஃப் முடிக்கிறனால பில் மஹரூஃப். வ இல்ல பார்த்தீங்களா? எல்லு டபிள்யூ எழுத்துல வந்திருக்கு பார்த்தீங்களா? வல்லாஹு வல்லாஹு. இப்போ பாருங்க, இந்த வல்லாகுன்ற வார்த்தை அல்லாஹுன்ற வார்த்தை எல்லாம் உங்களால் நல்லா படிக்க முடியும் பாருங்களேன். வ இல் லாஹு. இந்த டபிள்யூ எழுத்து மறுபடியும் ஒரு முறை சொல்லித்தரேன் சரிங்களா? ஏன்னா இப்போ எழுத்து கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, அப்போ உங்களுக்கு ஈஸியாக படிச்சுக்கலாம். வ இல் லாஹு வல்லாஹு பி மா பிமா த இக் ம லு இவ் ந த மலூன ஹ பி இ இர் முடிச்சுக்கிறோம். ஹபீர். வ லா லா பார்த்தீங்களா? வளா ஜு நாஹ ஜுனாக அ லா இ கு இம் அலைக்கும் ஃபி இ மா ஃபீமா அ இர் ர இத் து இம் அர் ரத் தும் பி he பிஹி மி இன் மின் ஹி இத் ப தி இன் நி சா இ. பாருங்க, இன்னைக்கு படிச்ச எழுத்து சா ஏ இங்க அலை போல வந்திருக்குனால 4 விரல் நீட்டுற அளவுக்கு. ஓகேங்களா? அப்ப ஹித் பத்தின் நிசாயி அ இவ் அவ் அ இக் ந இன் து இம்.
அக் நன் தும். ஃபி ஈ ஃபி. அ இன் ஃபு சி கு இம் அன் ஃபுசிக்கும். இங்கே பாருங்க, இது சி, இன்னைக்கு படித்த சி. ஓகேங்களா? அடுத்தது அ லி ம இல் லா ஹு அலிமல்லாஹு. அ இன் ந கு இம் அன்னக்கும். இன்னைக்கு படிச்ச எழுத்து ச த இது சதத். கு ரு இவ் ந ஹு இன் ந குரு நஹுன்ன. வ லா லா பாருங்க, வலா கி இல் லா வ வலா கில்லா. து வா இ து இவ் ஹு இன் ந துவா இ து ஹுன்ன. பாருங்க, இன்னைக்கு படிச்ச சி. சி இர்ரன் சிர்ரன். இ இல் லா இல்லா. அ இன் அன். த கு இவ் லு இவ் தகூலூவ். கூவு பாருங்க எப்படி கூ, இது படிச்சோம்ல நம்ம கூன்னு சொல்லிட்டு, இதுக்கு கூட இவ்வு சேர்ந்தோட கூவுன்னு ஆயிடுச்சு. தகூலூவ். க இவ் லம் இங்கே சேர்த்துறோம் கௌலம். ம இக் ரு இவ் ஃபா முடிக்கிறதா இருந்தால் ஃபான்னு முடிச்சுக்கலாம். மஹ்ரூஃபா. வ லா வலா. த இ இஸ் மு இவ் வலா த is move. உ இக் த த இன் நி கா
ஹி.
பாருங்க, உக்தத்தன் நிகாஹி. இது வந்து he. Okay, உக்தத்தன் நிகாஹி. ஹ இ தா ஹத்தா. ய இப் லு க இல் யப்லுகல். கி தாபு கிதாபு. அ ஜ ல இஹ் முடிக்கிறோம். அஜலஹ. வ இ ல மு இவ் வக் லமூவ். அ இன் ந இல் லாக அண்ணல்லாக. யா இக் ல மு யா லமு. மா ஃபி இ மா ஃபி. அ இன் ஃபு சி இன்னைக்கு படிச்ச எழுத்து அன் ஃபு சி கு இம் அன் ஃபு சி கும். ஃப இஹ் த ரு இவ் இஹ் ஃபஹ் தரூஹ.
வ இக் ல மு இவ் வ ல மூவ அ இன் ந இல் லாக அன்னல்லாக க ஃபு இவ் ருன் கஃபூருன் ஹ லி இ இம் ஹலீம். சதக்கல்லாஹுல் அதீம். அடுத்த படத்தில் மறுபடியும் 3 லெட்டர்ஸை நம்ம படிக்கலாம். முக்கால்வாசி நம்ம லெட்டர்ஸை முடிச்சிட்டோம் தானே, அதனால நீங்கள் பாருங்கள். அடுத்தடுத்து நான் முன்னாடி கொடுத்த எல்லா சாப்டருமே நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். ஏன்னா 3 வகையில் நான் கொடுத்துருக்கேன். அந்த 3 வகையிலையும் பாருங்களேன். முதல் வகையில் ஒரு சில பேருக்கு புரியலாம், ரெண்டாவது வகையில் வேறு மாதிரி சொல்லியிருப்பேன். ஏன்னா ஈஸியாக புரியறதுக்காக எந்த மெத்தடில் உங்களுக்கு புரியுதோ அந்த லெவலில் நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவருனாலையும் குர்ஆன் ஓதி முடிக்க முடியும்னு நான் நம்புகிறேன். அது அனைத்திற்கும் AllahPodhumanavan.
அடுத்த பாடத்தில் வேறு ஒரு எழுத்தோட பார்க்கலாம், சரிங்களா?